Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வாழ்க்கையில ஒரு மனிதன் உல்லாசமாக இருக்கணும், நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையில வாழணும். யாரு அதிபதி? சுக்கிர பகவான். சுக்கிரன் பகவான் வந்துட்டாருன்னா யாருக்கு வந்தாலும் யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் கரெக்டா பாருங்க, விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி இருந்து பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு போறார். பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை இருக்கிறார். பதினெட்டுல இருந்து பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை அவர் தனுசு ராசியில தான் இருப்பார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷலான பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சி எல்லாரும் நான் பார்க்கணும்னு ஏன் சொல்றேன்னா, குரு பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். நல்லா பாருங்க, சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். ஆனா சுக்கிர பகவான் பாருங்க குருவுடைய வீட்டுக்கே போறார். அப்ப இது மிகப்பெரிய யோகம். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசியில சுக்கிரன் நிக்கிறார். ஒன்பதாம் நம்ம ஜாதகத்துல என்ன என்ன சொல்லுவாங்க, ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம், நம்ம கிடைக்காம கிடைக்கக்கூடிய யோகத்தை சொல்றாங்க. அப்ப எல்லா பன்னெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா மனிதனுக்கு சுக்கிர பகவான் தான் ஆசை. யாருமே இந்த கலியுகத்துல ஆசை இல்லாம வாழ முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல நான் இப்படி வாழணும், அப்படி வாழணும், இப்படி இருக்கணும், தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும், பிசினஸ் பண்ணணும், எல்லா ஆசை இருக்கும்ல. அந்த ஆசைக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவி நம்முடைய சேனல் பாருங்க. குறைஞ்ச நாள் தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சு நம்ம ஆன்மீக பயணத்தை நோக்கி போறோம். நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய உள்நாடா இருக்கட்டும் வெளிநாடா இருக்கட்டும் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. நம்ம ஆன்மீக பயணத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலத்துல தான் பதிவு பண்ணுவேன். நம்முடைய இறை சிந்தனை, நம்ம குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். ஏன்னா சுக்கிரன் யாரு? மகாலட்சுமி. யாருக்கெல்லாம் மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, உழைப்பை நம்பி வாழக்கூடிய நபர்கள் மகர ராசி அன்பர்கள்.
இதுலயுமே கடுமையான உழைப்புக்கு காரகர் யாரு? சனி பகவான். இப்ப மகர ராசிக்காரங்க வீரம் தைரியமாக உழைக்கக்கூடிய நபர்கள் மகர ராசி என்பர்கள். இவங்க எப்போதுமே தொழில் லாபம் இதை பத்தி சிந்திக்கக்கூடிய நபர்கள். எது வந்தாலும் லைஃப்ல நிறைய தடைகளை தாண்டி சகிச்சுக்கிட்டு வாழக்கூடிய நபர்கள் மகர ராசி என்பர்கள். வாழ்க்கையே ஒரு போட்டி போராட்டம் தான் சொல்லி வாழக்கூடிய நபர்களும் மகர ராசி என்பர்கள் தான். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் மகர ராசி என்பர்கள். ஏன்னா இது பத்தாவது ராசி, கர்மஸ்தான ராசின்னு சொல்லுவாங்க அந்த மகரத்தை. அப்ப மகர ராசி என்பர்கள் இவங்க ராசியில செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அப்ப இவங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையை விடமாட்டாங்க. எவ்வளவு வந்தாலும் வாழ்க்கையில அடிச்சு போட்டாலும் எந்திரிச்சு நிக்கக்கூடிய சக்தி மகர ராசிக்கு உண்டு. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம் மகரத்துக்கிட்ட உண்டு. இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்க்க சொல்லுங்களேன் மகர ராசி என்பர்களே, சலிக்காம வேலை வைப்பார். சலிக்காம வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் மகரத்துல பிறந்தவங்க தான். பெரிய பெரிய தொழில் அதிபர்லாம் பாருங்களேன், மகர லக்னமா இருக்கும் இல்ல மகர ராசியா இருக்கும். பயங்கரமாக பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய குணம் இந்த ராசிக்கார்ட்ட அதிகமாக இருக்கும். மகர ராசி என்பவர்கள் நல்ல ஒரு ஒரு உழைப்பாளி, கடுமையான உழைப்பாளிகள் யாருன்னா அந்த மகரத்துல பிறந்தவங்க. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, நம்ம அனைத்து கிரக பெயர்ச்சியுமே பாருங்க நம்முடைய சேனல்ல தொடர்ச்சியாக கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சியும் சரி, நம்முடைய மகர ராசி என்பவர்கள் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்ததும் மகர ராசி என்பவர்கள் தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, குரு ஸ்தலத்துல தான் என்னுடைய ஆன்மீக பயணம் எல்லாமே கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய பதிவு பண்ணுவேன். இப்ப இந்த மகர ராசிக்கு வரக்கூடிய எதிர்காலங்கள் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு சொல்லி நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் இந்த பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க. தயவு செய்து அப்படி எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன திசா புத்தி இருக்குதோ அதை பார்த்து கரெக்டா மேட்ச் பண்ணி எடுங்க. அப்பதான் துல்லியமா உங்களுக்கு பலன் வரும். இப்ப நம்ம சுக்கிர பகவானை பத்தி பேசுறோம்னா உங்களுக்கு சுக்கிர புத்தியோ இல்ல சுக்கிர பகவானுடைய ஆஹ் புத்தி புத்தி தான் வரும், திசை வராது. சுக்கிர புத்தி ஒரு சில பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் என்ன ஒரு இடத்துல யோகமா இருக்கிறான்னு பாருங்க. ஏன்னா நம்முடைய உடம்புல என்ன ஒன்பது ஒளிகள் இயங்குது, அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அந்த நேரங்காலம் வருமோ அந்த பலவீனத்தை அவர் சந்திப்பார். அந்த கர்ம வினையை அவர் எதிர்கொண்டே ஆகணும். இதுதான் விதி. விதியை மாத்த முடியாது. இந்த விஷயம் நடக்குதுன்னா இந்த விஷயம் நடந்தே தீரும். இப்ப நீங்க யோகம் வரணும்னா உங்களுக்கு யோகம் வந்தே தீரும். இப்ப பாதிப்பு வரும், அந்த பாதிப்பை பார்த்துதான் ஆகணும். அதை மாத்தவே முடியாது. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த உலகத்துல பிறக்க முடியாது. இந்த கலியுகத்துல பிறந்துட்டாவே எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை, ஒரு கஷ்டத்தை இறைவன் கண்டிப்பாக கொடுப்பார். அது நேரங்காலம் வரும்போது கண்டிப்பா அதை தாண்டி தான் வரணும். அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்காது.
அப்ப நம்முடைய விதி ஜாதகத்துல நம்ம பிறக்கும் போது நம்முடைய லக்னாதிபதியானவர், நீங்க என்ன லக்னமா இருக்கிறீங்க அதான் இங்க முடிவு பண்ணும். நீங்க நல்லவரா கெட்டவரா எப்படிப்பட்டவர் அப்படின்னு அதான் முடிவு பண்ணும், வேற யாரும் முடிவு பண்ண முடியாது. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசி நம்ம சொல்லக்கூடிய பலன் உடல். அங்கே உயிரை விட்டு இந்த உடலை பிடிக்க கூடாது, உயிர் தான் மெயின். அப்போ நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, லக்னாதிபதி எப்படி இருக்காரு, அவர் யோகமா அவயோகமான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுக்கணும். சில பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, அவளுக்கு அவங்களுக்காண்டி தான் இந்த நான் பதிவு நான் முழுக்க முழுக்க கொடுக்குறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க, நம்ம என்ன கர்ம வினையில இந்த கலியுகத்துல பிறந்திருக்கோம், இதை பார்த்து பலன் எடுக்கணும், சரிங்களா? அதனால இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நான் கொடுக்குறேன். அனைத்து விதமான பலனும் நம்ம நட்சத்திர பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்கன்னு பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த சுக்கிர பயிற்சியில சூரிய பகவான் உங்க ராசியில தான் அவர் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல சனி பகவான் கும்ப ராசியில சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் மூன்றாம் பாவத்துல சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில சஞ்சாரம் செய்வார். நான்காம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான் பிளஸ் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வாங்க. இதுல புதனும் செவ்வாய் பகவானும் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. கரெக்டா பாருங்க, உங்களுடைய ராசியை நோக்கி வந்துருவாங்க. கரெக்டா பிப்ரவரி மாசம் ஒன்னாம் தேதி புதன் பகவான் ராசிக்கு வந்துடுவார். ஏன்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி நடக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் பாருங்க, கரெக்டா பிப்ரவரி பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதி வந்துருவார். அப்ப இந்த ரெண்டு கிரகமும் அங்கே அமைப்புல வந்துருவாங்க. செவ்வாய் உச்சமாகிறார் பாருங்க. உங்க ராசியில வந்து செவ்வாய் தைரிய வீரிய குரு கிரகம் உங்க அமைப்புல மகர ராசி உங்களுக்கு உச்சமாகுது. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, என்னை பொறுத்தவரை மகர ராசிக்கு கடைசி பாதக சனி, இதுதான் மெயின். அவங்களுடைய மைண்டே இந்த சனியை பத்தி தான் பேச்சு எல்லாத்துக்குமே. இந்த ஏழரை சனி பத்தி தானே இப்ப ட்ரெண்டிங் ஓடுது மகர ராசிக்கு, இதை பத்தி தானே பேசுறாங்க. சனி கொடுக்க யார் தடுப்பார், சனி கெடுக்க யார் தடுப்பாருங்காங்கல்ல, அது மாதிரிதான் சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. சனி கெடுக்கிற யாரும் தடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சுன்னா யாராலும் தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். இருக்கையில நீதி நேர்மையான கிரகம் சனி பகவான் தாங்க. ஏங்க சனி பகவானை கெட்டவர் சொல்றீங்க? அவர் நல்லவரா எடுத்து நம்ம நல்லவரா மாத்தணும், அவ்வளவுதான் பரிகாரங்கள் மூலமாக. சனியா நம்ம மாறணும். சனி பகவான் மாதிரி மாறிட்டாவே நம்ம எந்த தொந்தரவும் இருக்காது. சனி பகவானா யார்? ஏழ்மையானவர். நல்லா பாருங்க, ஏழ்மையானவர், நீதிமான், அழுக்கு உடை போடக்கூடியவர், அழுக்கு உடை போடக்கூடியவர், இரும்பு தொழிலாளி, கஷ்டப்பட வேர்வை சிந்த உழைக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே சனி பகவான் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய ஒரு வாழ்க்கையில தடைகளை தாண்டி வரக்கூடிய நபர்களும் சனி பகவானுடைய ஆதிக்கம் கண்டிப்பா அவங்கள்ட்ட இருக்கும். இந்த கூட்டுறவங்க, இதெல்லாம் பாருங்க இந்த துறையில கண்டிப்பா இருப்பாங்க. துப்புரவு தொழிலாளர் எல்லாருமே பாருங்க சனி பகவானுடைய ஆதிக்கம் தான். அது மட்டும் இல்லைங்க, சனி பகவான் நல்லா இருந்தாதான் எதுவுமே இயங்கும். அவங்க இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. சனி பகவான் தான் இயக்கத்துக்கு அதிபதி. நம்ம உடல்ல ஒரு விஷயத்தை இயக்கணும்னா சனி பகவான் வேணும். ஏன் பொதுமக்கள் உங்களுக்கு நல்ல பேர் வேணும்னா சனி பகவான் இருந்தா தான் பண்ண முடியும். எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க எப்போதுமே பொதுமக்கள் தொடர்புல நீங்க போவீங்க பாருங்க, பொதுமக்களுடைய தொடர்பு உங்களுக்கு சூப்பரா இருக்கும். தன்னுடைய குடும்பத்துக்காக எதையுமே சுமை மாதிரி தூக்க தூக்கி சுமக்கக்கூடிய நபர்களும் இந்த மகர ராசி என்பவர்கள் தான். எடுத்த இவங்கள்ட்ட ஆழ்ந்த சிந்தனை பயங்கரமா இருக்கும். இதெல்லாம் இவங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்து பாருங்களேன், அப்படியே டப்பா பார்ப்பாங்க, அப்படியே டக்குன்னு போய் அந்த வேலையை முடிப்பாங்க. ஏன்னா சரராசி வேகமாக இயங்கக்கூடிய ராசி. அப்போ உங்கள்கிட்ட வேகத்தன்மை இருக்கும். இந்த ராசியில பிறந்தா எல்லாருமே சொல்லுவாங்க மந்தக்காரன், சோம்பேறியா இருப்பா, அப்படின்னா இருக்க மாட்டாரு இவரு. இவர் கற்பனை பண்ணி அந்த வேலையை இறங்கிட்டாருன்னா கரெக்டா அந்த கச்சிதமா அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசிக்கு நீ வரக்கூடிய எதிர்காலங்கள் பாருங்க. இந்த சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வந்து நிக்கிறாரு. சுக்கிரன் உங்களுக்கு யாரு? சுக்கிரன் என்ன தரணும் உங்களுக்கு? அஞ்சாம் வீட்டுக்கு பூர்வ புண்ணியாதிபதி அவர் தான் நம்முடைய ஆழ்மன எண்ணங்க ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு. நீங்க ஏதாச்சும் ஒரு ஆசை வச்சிருப்பீங்களே, லைஃப்ல இப்படி வாழணும் அப்படி வாழணும், ஏதாச்சும் ஒரு ஆசை இருக்கும்ல. ஆசை இல்லாம யாருமே இருக்க முடியாது. அப்ப அந்த ஆசையை கொடுக்கக்கூடிய கிரகம் யாரு? சுக்கிர பகவான் தான். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி, உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை காட்டக்கூடிய அதிபதி யாருன்னா இந்த சுக்கிர பகவான் தான். தொழிலுக்கு காரகர் யாருன்னா இந்த சுக்கிர பகவான் தான். இப்ப அந்த அதிபதி எங்க, அந்த அதிபதி எங்க இருக்கிறாரு? பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்காரு. பொதுவாக சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் பாவம் இருந்தா அது ஒரு மிகப்பெரிய யோகம், அது மிகப்பெரிய யோகம்னு சொல்லுவாங்க. பன்னெண்டாம் பாவத்துல இருந்தா அது சுக்கிர பகவான் நல்லதை மட்டும் தான் செய்வார். ஏன்னா அவர் சுய சாரம் வாங்கி நிற்பாரு. நல்லா பாருங்க, மூலம் புராணத்துல போயிட்டாருன்னா சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. கரெக்டா பாருங்க, நான் சொல்ற மாதிரி பிப்ரவரி மாசம் கரெக்டாக உங்களுக்கு அவர் சுயசாரம் வாங்கி உள்ள போயிடுவார். ஜனவரி இருபத்தி ஒன்பதுக்குலாம் அவரு மூலத்தை விட்டு அவரு புராணத்துக்கு போறாரு. ஏன் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாதிக்க மாட்டாரா? ரெண்டே பாயிண்ட். அதுல போகக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு பாருங்க, மூல நட்சத்திரம், பூரா நட்சத்திரம், உத்திரா நட்சத்திரம். மூலங்கிறது கேது நட்சத்திரம். கேது உங்க அமைப்புக்கு மகரத்துக்கு எங்க இருக்காரு? ஒன்பதாம் இடத்துல இருக்காரா? நல்லா பாருங்க, ஒன்பதாம் பாவத்துல நிக்கிறாரு. அப்ப இங்க நல்லதுதான் நடக்கணும். அடுத்து பூராடத்துல போவார். பூராடங்கிறது யாரு? சுக்கிர பகவான் சுயசாரம் நிற்கிறாரா, அதுவும் இங்க நல்லதுதான் நடக்கும். அடுத்து உத்திரா நட்சத்திரத்துல போவார். உத்திராடங்கிறது யாரு? சூரிய பகவான் நட்சத்திரம். சூரிய பகவான் உங்களுக்கு எத்தனை வீட்டுல இருக்காரு? உங்க ராசி மேல இருக்காரா? அதான், அதனாலதான் இந்த பன்னெண்டாம் இடத்து சுக்கிரன் பயங்கரமான யோகத்தை கொடுத்துரும். வெளிநபர் பழக்க வழக்கம் மூலமாக நிறைய பேருக்கு வருமானம் கிடைக்கும். இதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் சொல்றேன். வெளிநாடு கரன்சி பயங்கரமா இருக்கும். வெளிநாடு யோகம் நிறைய பேருக்கு. வெளிநாட்டுல வேலை மாறணும், வேலை பார்க்கணும் அப்படிங்கிற சிந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நான் பொதுவா சொல்றேன், சூப்பரான டைம் இந்த டைம். வெளிநாட்டுல வேலை உத்தியம் டாப்பா வரும். இல்ல ப்ரமோஷனுக்கு நான் வெயிட் பண்றேன், பல வருஷமா நான் ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றேன்னா அந்த ப்ரொமோஷனும் இப்ப கிடைக்கும். இது கன்ஃபார்ம். தொழில் சூப்பரா இருக்கும். நான் வேலை தொழில் இப்ப கன்ஃபார்ம் நல்ல ஒரு மாற்றம் இருப்பார். அதெல்லாம் ஏன் நல்லா இருக்குன்னா, பதினோராம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதி வந்து உங்க ராசியில உச்சமாகிறார்.
கரெக்டா பிப்ரவரி மாசம் வந்து உச்சமாயிருவார். அப்ப லாபஸ்தானாதிபதி, கேந்திராதிபதி, நான்காம் வீட்டு அதிபதி உங்க ராசியில உச்சம். அங்கே தொழில டாப்ல கொண்டு வைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு இருக்குது. சுக்கிரனும் அள்ளி அள்ளி கொடுத்துருவாரு. எல்லாமே சொல்லுவாங்க பாத சனி என்ன ரெண்டாம் இடத்த சனி இருக்காரு, இப்ப இவர் போய் யோகம் இருக்குங்கிறாரு, தொழில் நல்லா இருக்குங்கிறாரு, உத்தியோகம் நல்லா இருக்குங்கிறாரு, எல்லாமே நல்லா இருக்கு. எப்படி இருக்கும் சனி பகவான் ஜாதகத்துல யோகமா உங்களுக்கு? இதான் உங்களுக்கு நான் கேட்கக்கூடிய கேள்வி. உங்களுக்கு அவர் யோகத்துல இருக்காரா? இப்ப யோகத்துல இருந்தாலும் இப்ப தொழில நீங்க டாப்பு. நிறைய பேருக்கு ஏழரை சனி தாங்க அள்ளி கொடுக்கும் யோகம். கெட்டதை நம்ம பார்க்க கூடாது. நிறைய பேருக்கு ஒரு சில பேர் ஏழரை சனி வரும்போது தான் நல்ல விஷயமே நடக்கும். அது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து. இதே சனி பகவான் நல்லா இல்லைன்னா என்னமா பண்ணுவார் உங்களுக்கு? நிறைய பேருக்கு பாருங்களேன், நண்பர்கள், பழக்க வழக்கம், கணவருடைய சொந்தம் பந்தம் எல்லாமே பாருங்க ஒரு பிரச்சனை கொண்டாந்து வைப்பாரு பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, வேலை உத்தியோகமே ஒரு சில பேருக்கு பறி போயிருக்கும். வேலை உத்தியோகத்துல பயங்கரமான பிரச்சனை, கடன் பிரச்சனைக்கால இவர் காசு பணத்துல இவருக்கு ரொம்ப டைட் ஆயிரும். இவரால் சமாளிக்க முடிய நிலைமைக்கு ஒரு நாலு மாசம் அப்படியே குடி தள்ளிருங்க. ஏன்னா அவர் வக்ரமானாரு. அதனால இங்க சரியான பணம் இல்லை, நிறைய செலவுகள் நிறைய இருந்துச்சு, ஒண்ணுமே சமாளிக்க முடியாத நிலைமைக்கு இருக்கிறாங்க மகர ராசி என்பர்கள். ஒரு சில பேர் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இல்லைன்னா நான் சொன்ன விஷயம் மாணவ மாணவியா இருக்கட்டும் பாருங்க, எல்லாத்துக்கும் பாருங்க அப்படியே டவுனு. ஒரு மூணு நாலு மாசமா அப்படியே அஹ் ஜீரணிக்க முடியாத ஒரு பிரச்சனை இருக்கும். ரெண்டாம் பாவத்துல இந்த சனி பகவான் நிக்கிறதுனால, கடைசி பாத சனினால வாழ்க்கையில என்னடா ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற சிந்தனைக்கு ஒரு சில பேர் கொண்டு போயிருக்கும். இதெல்லாம் உண்டு. எல்லாரும் சொல்லுவாங்க கடைசியில சனி பகவான் கொடுத்துட்டு போவார் அப்படின்னா கிடையாது. சனி பகவான் நல்லா இருந்தாதான் கொடுத்துட்டு போவார், நல்லா இல்லைன்னா இங்க வச்சு செய்வார் இந்த நேரத்துல. அப்ப சரியான டைமிங் இருக்காது. என்னை பொறுத்தவரையும் இப்ப சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதுனால இங்க ஒரு நல்ல பலன் நான் சொல்றேன். அடுத்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆனால அடுத்து நல்ல பலன் சொல்றேன். அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவான் பாருங்க, அவர் சு அவர் போகக்கூடிய நட்சத்திரம் எல்லாமே அவர் பன்னெண்டாம் பாவத்துல இருக்கிறாப்புல இருக்கு. ஆனா செய்யக்கூடிய வேலை எல்லாமே பயங்கரமான யோகமான வேலையை பண்றாரு. அப்ப தொழிலு வேலை உத்தியோகம் ரெண்டு பேருக்கும் மாத்துறவங்க மாத்திக்கங்க. தொழில் வேலை உத்தியோகம் நல்லா கிடைக்கும். நீங்க பார்த்த வேலையோட ப்ரமோஷன் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கல்வியை பத்தி நீங்க கவலைப்படலாம். மாணவ மாணவிகள்லாம் படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இப்ப எதிர்பாராத ஒரு வேலை கூட இப்ப உங்களுக்கு கிடைக்கலாம் மகர ராசி என்பர்களுக்கு. புதனும் உங்க ராசிக்கு வரப்போற, செவ்வாய் வந்து உச்சமாகிறார், பதினோராம் வீட்டதிபதி உச்சமாகிறார். அங்கே படிப்பு கல்வியை டாப்ல கொண்டு போகணும். உங்க பெற்றோர்ட்ட நல்ல பேர் கிடைக்கணும். உங்க மனசுல உள்ள ஆசைகள் நிறைவேறணும். இது எல்லாமே இந்த காலகட்டத்துல வரணும். ஏன்னா உங்களுக்கு புதன் ஆறாம் வீட்டதிபதி பிளஸ் ஒன்பதாம் பாக்கியாதிபதியா வர்றாரு. அப்ப நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை சரியாகுது. அப்ப மாணவ மாணவிகளுக்கு என்னை பொறுத்தவரையும் நிறைய ஒரு நல்ல டைம் தான் இந்த நேரம். படிப்பை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். படிப்பு கல்வி இப்ப சூப்பரா கொண்டு போயிடுவாரு. அரசாங்க வேலை டாப் எழுதுங்க, எக்ஸாம் எழுதுங்க, சூப்பரான ரிசல்ட். இப்ப இந்த நேரத்துல சொல்றேன், அரசாங்க அரசியல்வாதிக்கு ரெண்டு பேருக்கும் சொல்றேன், டைமிங் சூப்பரா இருக்கு. ஏழரை சனி இருந்தாலும் அது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். சூரிய பகவான் உங்க ராசியில நிக்கிறதுனால எதிர்பாராத ஒரு திடீர் பதவியோ திடீர் அரசாங்க வேலையோ மாணவ மாணவிகள் கிடைக்கணும். இது கன்ஃபார்மா உண்டு. இப்ப எழுதுங்க அரசு எக்ஸாம், நீங்க தான் ராஜா. திருமண வாழ்க்கையில உள்ள பிரச்சனை இல்லாம இருக்கவே மாட்டாங்க மகர ராசிக்காரங்க, மகர லக்னக்காரங்க ரெண்டு பேருக்கும் சொல்றேன். திருமண வாழ்க்கையில பயங்கரமான பிரச்சனை, அந்த பிரச்சனை இப்ப ஒரு முடிவுக்கு வரும். திருமண பிரச்சனை சரியாகும், திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு சொல்றேன் நான் பொதுவா.
கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பராகும். முதல் திருமணமா இல்ல இரண்டாவது திருமணம் ரெண்டுமே பாருங்க. காதல் திருமணம் சக்சஸ் ஆகலாம் என்னன்னு கேளுங்க, நிறைய பேருக்கு ஆயிரும் பாருங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை சரியாகுது. அப்ப சிறப்பாக கொண்டு பாருங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்குமா கிடைக்காதா வெயிட் பண்ணிட்டே இருந்தீங்க. இப்ப கிடைக்கும் பாருங்க. குழந்தைக்கு திருமணம் பண்ண உடனே குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கண்டிப்பா உண்டு. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பற்றி சுக்கிரன் சூப்பரா கொடுத்து போயிடுவார். ஏன்னா அவர் தானே குழந்தைய கொடுக்கணும். அவர் தான் சுயசாரம் வாங்கி நிக்கிறார். அப்ப கொடுக்காம என்ன பண்ணுவாரு? அப்ப கண்டிப்பா இருக்கும். அது இல்லாம இன்னும் சூரியோட சாரத்துல தான் இன்னும் சீக்கிரம் கொடுத்துருவாரு. ஏன்னா சூரிய சாரம் வந்துட்டாரா உங்க ராசி மேல சூரியன் இருக்காரு. அப்ப கண்டிப்பா குழந்தைய கொடுத்து போயிட்டே இருப்பாரு. அப்ப நிறைய பேர் குழந்தை பாக்கியம் சம்பந்தமா அனுகூலமா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இந்த பிளான்ல உள்ளவங்க தைரியமா பயணிங்க. இப்ப வாங்கிடுவீங்க. நல்லா பிளான் எடுத்து முயற்சி பண்ணி போங்க. கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கணும், இல்ல மாத்தணும், மாத்தி தான் ஆகணும். ஏன்னா ஆடம்பர பங்களா கட்டணும் சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால. ஏன்னா அஞ்சாம் வீட்டை போய் அங்கே போய் நிற்கிறார், நான்காம் வீட்டை செவ்வாய் உங்க ராசியில உச்சமாகறாரு. அப்ப என்ன பண்ணுவீங்க? கரெக்டா பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வீடு கட்ட ஆரம்பிச்சிருவீங்கன்னு காட்டுது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாங்க போறீங்க, ஏதாச்சும் ஒரு சுப வரைய செலவு பண்ண போறீங்க. இந்த கிரகம் தொடர்பு நல்லா இருக்கு, தசாபுத்தி நல்லா இருக்கான்னு பாத்துக்கணும். பாத்துக்கிற அடிச்சா இப்ப சூப்பர் அடி, தரமான அடி உங்க அடிக்கலாம். நீங்க தான் கிங்கா வருவீங்க. என்னை பொறுத்தவரையும் நான் வீடு இடம் பூமிக்கு நான் நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒரு அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க. ஏதோ ஒரு வழியில கடன் வாங்கியாச்சும் வீடு கட்டுவீங்க. இந்த அமைப்பா வருது. இடமோ வீட்டுல ஏதாச்சும் கோர்ட்டு கேஸ் நாளைக்குன்னா அதுவும் சரியாகும். உடல் உபாதை இனிமே இருக்காது. பெருங்கொண்ட லாபம் இருக்கும். மெயினா பெண்கள் சாதிக்கலாம். எந்த ஒரு கமிஷன் தொழிலும் டாப்புங்க. இரும்பு தொழில் சூப்பரா இருக்கும். எலக்ட்ரானிக் தொழில் நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு பட்டையை கிளப்புவாங்க. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் இப்ப போடணும். முதல்ல தசாபதி நல்லா இருந்து ஏழரை சனி நல்லா சனி பகவான் நல்லா இருந்து இப்ப போடணும் ஷேர் மார்க்கெட்டிங்ல. நீங்க தான் கிங், எல்லாமே கொடுத்துருவாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய கிடைச்சிரும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நட்சத்திரம். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போயிருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம், அதாவது மூல நட்சத்திரம், அதாவது மகர ராசியில வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்திரா நட்சத்திரம். ஒரு தைரிய குணம் இருக்கும்ல, இவங்க எப்போதுமே தைரியத்தை விட மாட்டாங்கல்ல. நான் தாண்டா ராஜா, நான் தாண்டா மந்திரி, அப்படியே தன்னம்பிக்கை விடாம ஜெயிக்கக்கூடிய நபர்கள் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க. அப்படியே கலங்காம தைரியம் நிற்கக்கூடிய நபர்கள் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இவங்களுக்கு பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதி பன்னெண்டாம் இடத்துல நிறைய பேருக்கு விரைய செலவு, கடுமையான செலவு, கடுமையான உடம்பு பிரச்சனை, கடுமையான மன கஷ்டம், கடி படிப்பு கல்வி தடை, எதிர்பார்த்த வேலை உத்தியோகத்துல மாற்றம், வேலை இல்லாத நிலைமை, எல்லாமே பிரச்சனை, வாழ்க்கையை எதை எடுத்தாலும் சரியா இல்லை. ஆனா இப்போ உங்களுக்கு நல்லா அனுகூலமா இருக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு சுக்க சூரிய பகவான் வந்திருக்காரு. எடுத்தவொடனே அரசாங்க எக்ஸாம் தான் முதல் அரசாங்க தொடர்பு நல்லா இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், எல்லாமே இப்ப அரசாங்க மாணவ மாணவிகள் சாதிப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு தலைமை பொறுப்பு தேடி வருது. வேலை கிடைக்காத வேலை கிடைக்க போகுது, ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, தொழில் நல்லா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. உடல் பிரச்சனை குறைச்சிருவாரு இந்த காலத்துல. சுக்கிர பயிற்சியில பாருங்க, உடல் பிரச்சனை இருக்காது. இனிமே மருத்துவ சொல்ல இனிமே உங்களுக்கு இல்லை, நீங்க பயப்பட வேணாம். ஆனா வேலை மாற்றம் ஒரு சின்ன ஒரு மாற்றம் உண்டு, கண்டிப்பா நல்லா அனுகூலமா இருக்கும் அந்த மாற்றமும். அதே மாதிரி தொழில் நல்லா இருக்கும். ஆஹ் உடல் சார்ந்த பிரச்சனை சரியாகும். இனிமே எல்லாமே எதை தொட்டாலும் உங்களுக்கு உத்திராடத்துல பிறந்தாலும் ஒரு தைரிய குணம் உங்களுக்கு வந்துடும். ஒரு திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், திருமணத்துல உள்ள பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாமே சரியாகும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் போகாதவங்க கண்டிப்பா போவீங்க. நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பு இருக்கு, அதை பயன்படுத்திங்க. சரிங்களா? மருத்துவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ் துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த துறையில வேலை பார்க்கறவங்க எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா வேலை கிடைச்சிரும். அடுத்து திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க மாதிரி யாரும் அன்பா இருக்க முடியாது. ஒருத்தர் மேல அன்பு வச்சுட்டா பின்வாங்க மாட்டாங்க. ஒரு அன்பான ஒரு குணம் இருக்கும், தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க இவங்க எப்போதுமே. இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலங்களுடைய மே எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல அனுகூலமா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் போவீங்க கண்டிப்பாக. அப்ப எதிர்பாராத வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைச்சிரும். மிகப்பெரிய லாபங்கள் இருக்கும். உங்களுடைய கற்பனை, மனசுக்குள்ள ஏதாச்சும் ஒரு கற்பனை வச்சிருப்பீங்களே, அந்த கற்பனை இப்ப நிஜமாகும். தொழில் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும். கலை ஃபீல்டு நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு டிராவல்ஸ் வச்சு நடத்துறவங்களுக்கு நல்லா இருக்கும். வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு அன்பு கிடைக்கும். உங்களை அன்பால நிறைய ஏமாந்துருப்பீங்க. அந்த அன்புக்கேற்ற அனுகூலம் இப்ப கடிஞ்ச கண்டிப்பா கிடைச்சிடும். இனிமே உடல் பிரச்சனை இருக்காது. ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு சுகமான வாழ்க்கை இந்த சுக்கிர பயிற்சி நீங்க பார்ப்பீங்க. அடுத்து திருவோணத்துக்கு அப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும்ல. இவங்க எப்போதுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமான குணம், தைரியமான சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. இனிமே இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலங்கள் பாருங்க, சூப்பரா இருக்கு. உங்களுக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே நான் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில்ல சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் தொழில லாபம் இருக்கும். உங்க ராசிக்கு செவ்வாய் வந்து உச்சமாக போறாரு. நிறைய பேருக்கு இந்த ஒரு மாச காலங்கள் நிறைய விரைய செலவுகள், கணவன் மனைவி ஒற்றுமை சரியில்லை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டுத்தொழில பிரச்சனை, கால் அடிபட்டுச்சு, கால் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பண பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடுமாற்றத்தை நீங்க பாத்தீங்க. இனிமே இல்லை அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு மருத்துவமனைக்கு போகாம இருக்க முடியாது. என்னை பொறுத்தவரை அவிட்டத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்க. உங்களுக்கு பாருங்க, கரெக்டா பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறுது. நண்பர்கள் பழக்கம் ஜாமீன் போட்டு மாட்டிட்டு முடிச்சிருப்பீங்க. வாழ்க்கையில நிறைய ஒரு விரயமா விரய செலவா நீங்க பார்த்திருப்பீங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிருப்பீங்க. ஆனா இனிமே போக மாட்டீங்க. உங்க ராசியில செவ்வாய் உச்சமாக போறாரு. தைரிய தன்னம்பிக்கை சூப்பரா இருக்கு. வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். போலீஸ், காவல், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறாங்க. டாப்பு ரியல் எஸ்டேட் பிசினஸ் சூப்பரா இருக்கும். கெமிக்கல் பிசினஸ் சூப்பரா இருக்கும். இனிமே வீடு, இடம், பூமி ஏதாச்சும் வாங்குறது பண்றது நீங்க வாங்கலாம். இனிமே வெளிநாடு போனா இல்ல வீடு, இடம், பூமி வாங்கலாம். அந்த பிளான்ல இருப்பீங்க, கண்டிப்பா வாங்க போறீங்க. வண்டியோ வாகனமோ யோகமோ வரப்போகுது உங்களுக்கு. வேலையில மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவி, இது எல்லாமே ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்க போகுது. மாணவ மாணவி படிப்புகள் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நல்லா இருக்கும். அரசு மூலம் அனுகூலம் இருக்கும். எங்க போய் கடன் கடன் உதவி கிடைச்சிரும். அப்ப இனிமே மகர ராசியை பொறுத்தவரை இந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையை மாத்தி அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானை கிரக பயிற்சி மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மகத்தான ஒரு பயிற்சியாக அமைகிறது.